உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜாய் ஜெய் வாராகி ஓம் ஆதித்ய மங்களாய ஜ மங்களா குரு சனி ராகவே கேதவே நமோ நமஹாம் ஆதித்யாதி நவகிர தேவதாபியோ நம ஸ்ரீகுருப்பியோ நம எல்லாமுள்ள என் குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு அன்பு பக்தர்களே செப்டம்பர் மாத ராசி பலன்கள் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்திலே ஆட்சி பலம் பெறுகின்ற அற்புதமான ஒரு மாதம் எப்பொழுதுமே சூரியனை அடிப்படையாக கொண்டது தான் மற்ற எல்லா கோள்களும் கிரகங்களும் அதெல்லாம் வலுவான கிரகம் சனியாக இருக்கலாம் குருவாக இருக்கலாம் ரொம்ப வேகமான கிரகம் செவ்வாயாக இருக்கலாம் பணத்தை வாரி வழங்கக்கூடிய குரு சுக்கரனாக இருக்கலாம் அப்போது எத்தனை வலுவான கிரகங்கள் இருந்தாலுமே கூட சூரியன் தான் ரொம்ப முக்கியம் அப்பேற்பட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் திகழ்கிறது அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் மேஷம் சிம்மம் அதே போல கும்பம் மற்றும் விருச்சகம் இந்த ராசிக்கு எல்லாம் ஒரு சிறப்பான பலன்கள் இந்த மாதம் அமைகிறது இது போக பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நீங்கள் என்ன ஊரில் எந்த கன்ட்ரில் இருந்தாலும் சரிதான் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும் ஏன்னா சூரியன் சிறப்பான முறையில் இருக்கிறார் காலபுருஷனுக்கு அஞ்சாம் பாவத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்றார் ஏன்னா இப்போ சனி வேற வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு சூரியனுக்கு சனியுடைய பார்வை கிடைக்கல சனி சூரியன் சேர்க்க இருக்குமே ஆனால் அது அரசாங்கத்துக்கே ஆபத்து ஏற்பட்டு இருக்கும் இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா வங்காளதேசத்தில் நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வங்காளதேசம் இந்த பங்களாதேஷில் இப்போ இராணுவ புரட்சி ஏற்பட்டுருக்கு இந்த பக்கம் பாகிஸ்தான்லேயும் பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு அதே போல் ஈராக் அங்கேயும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துக்கிட்டு இருக்குது அப்போ இந்த கிழக்கிந்திய அந்த அந்த நாடுகளுக்கெல்லாம் பிரச்சனைக்கு காரணம் இந்த சனி பகவானுடைய வக்ரம் அதே போல் இந்த செப்டம்பர் மாதம் சனி ப சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கும்போது ஒருவேளை சனி பகவான் நார்மலான பொசிஷனில் கும்பத்தில் இருப்பாரே ஆனால் அது பன்னெண்டு ராசிக்கும் அந்த அரசாங்கத்துக்கே கூட அது பிரச்சனையாக இருந்திருக்கும் நல்ல வேலை அந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்ச காரணத்தினால் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நல்ல சுபத்துவமான பலன்கள் அரசாங்கத்துக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் விவசாயத்திற்கும் மாடுகன்னு வச்சுருக்கக்கூடியவங்க தோட்டந்தொடவு நீர் நீர்ப்பாசனத்தை நம்பி இருக்கக்கூடியவங்க மெயினாக விவசாயம் செய்யக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் அப்போ இவங்க பொதுவாகவே இந்த நாட்டிற்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான நல்ல புண்ணியமான பலன்களை தரப்போகுது ஒரு புண்ணியமான மாதம்னு சொன்னால் கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா சூரியனோடு இணைந்த புதன் பகவான் இரண்டு பதினொன்று கூடையவன் சூரியனுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் அங்கே சிம்மதா சிம்ம ராசியிலே அமைந்திருக்கிறார் குரு நாலு பத்தாக அமைந்திருக்கிறார் அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இங்கே கீழே இறங்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் இறங்கி கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க அப்போ பொதுவாக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் சனியுடைய நட்சத்திரத்தில் ராகுவும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் நட்சத்திரத்தில் கேதுவும் அதே போல சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள் அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அரசாங்கம் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மடாதிபதிகள் ஆன்மீக பெரியோர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடியவர்கள் எஜமானர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக ஒரு வளர்ச்சியான மாதமாக அமைகிறது அதே போல் வேலை வாய்ப்புகளுக்கும் சிறப்பாக இந்த மாதம் அமைய போகுது நல்ல பொசிஷன் நல்ல ஒரு ரேங்க்கு அல்லது ஒரு டெவலப்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார் சூரியனும் குருவும் ஸோ செப்டம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது உங்களுக்கு என்ன சொல்லுது பொதுவாக செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்குது உங்கள் தலையெழுத்து உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதுக்கு ஒத்து போதா இந்த வளர்ச்சி அது ஏற்றுக்குமா உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் பாருங்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே இந்த மாதம் செப்டம்பர் மாதம் அதி அற்புதமான மாதமாகவும் வருமானம் நிறைந்த மாதமாகவும் மிதுன ராசிக்கு அமைகிறது காரணம் என்னென்னா மிதுன ராசி என்பர்கள் நீங்கள் எங்கே இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் எத்தனையோ மிதுன ராசி என்பர்கள் காசு பணம் கொடுத்து ஏமாந்துட்டு உட்காந்துருக்கீங்க ஒரு ரிட்டையர்டான பணமாக இருக்கும் இல்லை ஏதேனும் ஒரு வயசான காலத்தில் வந்த பணமாக இருக்கும் ஏதாவது இடங்கிடம் விற்று வச்சுருப்பீங்க ஏதோ ஒரு குருவி சேர்க்கிற மாதிரி குருவி கூடு கட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்து அந்த பணத்தை ஒரு கொஞ்சம் சேர்ந்த உடனே ஏதேன்னு ஒரு இடத்துல நமக்கு இதை உதவும் நம்மளை காப்பாற்றும் ஒரு வளர்ச்சி அடையும் அப்படின்னு நினச்சி ஏதாவது ஒரு இடத்துல பாதுகாப்பாக கொடுப்பீங்க அப்படி பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களே நான் பணம் கொடுத்த சாமி எனக்கு வரலை ஆறு வருஷம் ஆகுது மூணு வருஷம் ஆகுது ரெண்டு வருஷம் ஆகுது ஆறு வருஷத்துக்கு மேலேயே ஆகிறது சாமி இன்னும் எனக்கு கொடுத்த காசு வரலை எனக்கு ஒரு நாற்பது லட்சம் ரூபா வரணும் ஐம்பது லட்சம் ரூபா வரணும் எண்பது லட்சரூபா வரணும் அல்லது ஒரு பதினெட்டு லட்ச ரூபா வரணும் பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே வராத பணங்காசுகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது உங்களை ஏமாத்தணும்னு நினச்சி இந்த எதிரி செயல்பட்டுகிட்டு இருக்கலாம் அவனுக்கு கொடுக்கூடாது அவனை ஏமாத்துறேன் கேட்டானே சொல்லுவாங்க நான் தரலன்னு சொல்லி கொடுத்துட்றானே உங்க காசு எனக்கு தூக்கி போட்டுறேன் இல்லாதெல்லாம் பேசுவான் எனக்கு எதுங்க அந்த உங்கள் பிச்சை காசு நான் தூக்கி போட்டுறேன் எடுத்துப்போங்க அப்படின்வான் சரிடா கொடுறான்னா கொடுக்க மாட்டான் வந்தால் கொடுக்குறேன் இந்த வடிவேலுக்கு அதையாக இருக்கும் அது அப்ப மிகுந்த மனவேதனையில் இருக்கக்கூடிய மிதனராசி என்பர்களே வராத பணங்காசுகள் வந்து சேரும் அப்படி அது வரலை அப்படின்னாக்கா அதுக்கான வழிமுறைகள் உள்ளது சட்ட ரீதியாகவும் லீகலாகவும் நாம் அதை வாங்க முடியும் போராடி வாங்க முடியும் அப்படி இல்லைனா அன்னை வாராகி இருக்காங்க வாராகி வழிபாடு வாராகி பூஜைகள் பரிகாரங்கள் இருக்கு அதன் மூலமாகவும் அந்த எதிரிகளை கட்டுப்படுத்த முடியும் மிதுன ராசிக்கு ஒரு நல்ல நேரம் ஆரம்பிக்கின்றது நீண்ட நாள் பிரச்சனைகள் அது இட பிரச்சனையாக இருக்கலாம் சொத்து பிரச்சனையாக இருக்கலாம் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம் வம்பு வழக்காக இருக்கலாம் கோர்ட் கேஸாக இருக்கலாம் மேல் வீடு கீழ் வீடு பூர்வீக வீடு சைடில் பாதை விடுறது முன்னாடி இடம் லெஃப்ட் ரைட்டு அப்போ அந்த மாதிரி பூர்வீக இடப்பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மிதுன ராசி என்பர்களே அந்த இடப்பிரச்சனைகள் விலகும் நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு இடதோஷம் உள்ளது நான் நிறைய சொல்றது இந்த இடதோஷத்தை ஒரு குடும்பம் நல்லா ஓஹோனு சிறப்பாக இருக்கும் ஜம்முன்னு இருக்கும் ஒரு இடமாற்றம் அடைஞ்சு இன்னொரு இடத்துக்கு போவாங்க அங்கே போனவொடனே அடுத்து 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 உதவிடுறோம் அப்படி இல்லைன்னா ஒரு சில குடும்பங்களில் அடுத்தடுத்து உயிர் பலி கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்பா இறந்தாருங்க அப்புறம் தம்பிக்கு அடிபட்டுதுங்க அண்ணன் இறந்தாருங்க இப்படின்னு கதைகதையாக சொல்லுவாங்க ஒரு வருஷத்தில் ஒரு மூணு சாவு நாலு சாவு வந்துடும் இப்போ இதெல்லாம் அந்த இடதோஷத்தை குறிக்கின்றது அப்படின்னா ஒரு ஃபேமிலி நல்ல முறையில் சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு ஹாப்பியாக இருப்பாங்க ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு வாழ்வாங்க ஒரு வீடு மாறினதுக்கு அப்புறம் இடமாற்றம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தம்பதிகளே சண்டை போட்டுப்பாங்க கணவன் மனைவி பிரிவு பள்ளைகள் பிள்ளைகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் பசங்களுக்கு ஏதாவது வர்றது இதெல்லாம் இந்த இடதோஷத்தையும் காலதோஷத்தையும் குறிக்கக்கூடியது மிதனராசி என்பர்களே அப்படி இது இன்னும் காலதோஷங்கள் இருக்குமே ஆனால் இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் இது செய்வினைகள் வேறு செய்வினைகள் வேறு இந்த நான் சொல்லக்கூடிய இந்த இடதோஷங்கள் வேறு இப்போ குடியிருக்கிற வீடு சரியில்லாமல் இருக்கலாம் அந்த வாழை வீடோ சொந்த வீடோ எதுவாக இருந்தாலும் சரிட்டான் அந்த மாதிரியான இடதோஷங்கள் இருக்குமேயானால் அந்த இடதோஷங்கள் பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும் நல்ல ஒரு குருமார்கள் உங்களுக்கு கிடைக்கிறாங்க அந்த குரு மூலயமா நல்ல விமோசனம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது மிதன ராசி அன்பர்களே நான் சொல்லக்கூடிய அந்த இடதோஷம் வியாபார நிறுவனங்களுக்கும் தொழில் ஸ்தாபனங்களுக்கும் பொருந்தும் அது கல்வி நிறுவனமானாலும் சிறுதான் ஏன்னா இப்போ தான் நம்ம டி நகருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பழமை வாய்ந்த ஒரு பள்ளி ஸ்கூல் ரொம்ப காம்படிட்டவராக இருந்திருக்காங்க பெட்டராக இருந்திருக்காங்க பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ஸ்டூடெண்ட்டில் அது நின்று போச்சு மிதனராசி அப்போ அவங்களுக்காக அந்த இடதோஷம் நிவர்த்தி போச்சு தான் நம்ம செஞ்சு கொடுத்தோம் இப்போ பரவாயில்ல ஒரு செவன் ஹண்ட்ரட் அவரில் வந்திருக்காங்க அப்படியே டபுள் ஆகிருக்கு அப்போ தொழில் நிறுவனங்கள் கல்வி நிறுவனங்கள் ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க அந்த மாதிரியான இடத்துலையும் இந்த இடதோஷ பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் விலகும் உள்நாடு வெளிநாடு செய்வினை கோளார்கள் அதே போல் மிதுனராசி என்பவர்களே கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் விலகும் மெயினாக கடன் சுமைகள் குறையும் அடுத்த அடுத்தடுத்து நாலு கடன் இருக்க சமயம் இவங்க அம்மாவுக்கு செலவு பண்ணது இவங்க அப்பாவுக்கு செலவு பண்ணது தம்பிக்குன்னு வாங்கி கொடுத்தாரு இந்த மாதிரி கதை கதையாக சொல்லுவாங்க உங்கள் வீட்டை அம்மா கேட்டாக்க அப்போ கடன் சுமைகள் இருக்கும் ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் விலகும் மிதுன ராசி அன்பர்களே அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் ராசி என்பர்களே சிறப்பான முறையில் உள்ளது புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் நீண்ட நாட்களாக வேலை கிடைக்காதவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு புதிய வேலைகள் உருவாகும் அது எந்த வேலையாக இருந்தாலும் சார் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் பிரைவேட் ஜாப்பாக இருக்கலாம் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகும் மிதுன ராசி அன்பர்களே அதே போலத்தான் திருமண யோகங்கள் திருமண யோகத்தை பொறுத்தவரையில் மிதுன ராசி அன்பர்களை இந்த மாதம் திருமண யோகங்கள் கை கூடும் ஏன்னா இது ஆபணி மாதம் முகூர்த்த மாதங்கள் அப்படி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக திருமண யோகங்கள் கை கூடும் அப்படி இன்னும் உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ இன்னும் கல்யாணம் ஆகலாம் முப்பது வயசு நாற்பது வயசு ஆகுது இன்னும் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் நம்ம பார்க்கணும் அப்போ ஜாதகம் பார்த்து தான் அதுக்கான பரிகாரங்கள் என்ன என்பதை தெரிந்து செய்வீர்களே ஆனால் திருமண தடை விலகும் அதே போல தான் காதல் திருமணங்கள் அவையும் தடைகள் ஏற்பட்டு விலகும் அதுக்கு அடுத்தபடியாக குழந்தை பாக்கியம் இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரை நான் பல இடங்களில் சொல்வதுண்டு இது ஆண் பெண் இருவரும் சம்பந்தப்பட்ட கேள்வி ஒரு தனிப்பட்ட ஒருத்தருடைய ஜாதகத்தை மட்டும் வச்சு நாம இதை பதில் சொல்ல முடியாது அப்போ ஆண் பெண் இருவருடைய ஜாதகமும் வேண்டும் குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா பிறக்கிறது எப்ப எப்போ பிறக்கும் மருத்துவ ட்ரீட்மெண்ட் பிரகாரம் பிறக்குமா இல்லை வந்து தனியாக தானாகவே பிறக்குமா இயற்கையாக கருத்தரிக்க முடியுமா இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ வேலை வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது தொழில் உத்தியோகங்கள் சிறப்பாக உள்ளது மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டியது உங்களுடைய பயம் மிதுன ராசியை பொறுத்தவரைலாம் தேவையில்லாத மன பயம் இருக்கும் அந்த மன பயம் விலகும் ஸோ எப்படி பார்த்தாலும் மிதனராசி என்பவர்களை இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய மாதமாக அமைகிறது என்று சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விகள் என்ன உங்களுக்கு என்ன தெரியணும் உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு கேளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வெறும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்